வணக்கம், விண் தொலைக்காட்சி எங்கிருந்து அழைக்கிறீங்க?
சார் தென்காசிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க, பிறந்த தேதி சொல்லுங்க.
சார் 15/4/92.
15/4/1992ங்களா?
15/4/92.
பிறந்த நேரம்?
12:36 PM.
ராசி நட்சத்திரம் சொல்லிடுங்க.
ராசி வந்து கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம்.
உங்க கேள்வியை குருஜி கேளுங்க சார், இணைப்பிலே இருங்க.
யாருடைய ஜாதகம் இது?
சார் என்னுடைய ஜாதகம் சார்.
சரி
சார் இப்போ எனக்கு வேலை வந்து பிரைவேட், நிறைய பேர் பிரைவேட் வேலை கிடைக்குங்க, கவர்மெண்ட் வேலைங்க. நான் கவர்மெண்ட் வேலை படிச்சுட்டு இருக்கேன்,
சரி,
கவர்மெண்ட் ஜாபுக்கு.
படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், ஆனால் எது கிடைக்கும்?
அரசு
நிறைய பேர் பிரைவேட் ஜாப் கிடைக்குங்க, கவர்மெண்ட் ஜாப் தான் கிடைக்குமா?
அரசு வேலை நிச்சயமா உண்டு. 10ல சூரியன் இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு. கடக லக்னமாகி 10ஆம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறாரு. உங்களுக்கு இப்ப சனி தசை நடந்துகிட்டு இருக்கு. வயது வந்து 23 வயசு தான். சனி புக்தி நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
ராகு தசையில கடக லக்னத்திற்கு சனி வந்து அட்டமாதிபதியாகி வேலை செய்ய மாட்டாரு.
ஆ சரி
இப்ப 10ல வந்து சனி உச்சமா இருக்கிறாரு. இது செவ்வாய் சூரியன் உச்சமா இருக்கிறாரு. சூரியன் 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு தொழில் ஸ்தானத்தோட தொடர்பு கொண்டு உச்சமா இருந்தாலே அரசாங்கத்துல உங்களுக்கு நல்ல பதவி, அதாவது ஒரு அளவுக்கு நல்ல அதிகாரம் செலுத்தக்கூடிய பதவியே கிடைக்கும்.
சரி.
செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டுல மறைஞ்சாலும் குரு பார்வையோட இருக்கிறாரு. 2ஆம் வீட்டுல குரு இருந்து சூரியனை பார்க்கிறாரு. இந்த அமைப்புகள்ல நிச்சயமாக 100% நீங்க தமிழ்நாடு அரசு அல்லது மத்திய அரசுல பதவியில இருப்பீங்க.
இந்த சனி புத்திக்குள்ள கிடைக்குமா சார்?
சனி பக்தியில கிடைக்காது கொஞ்சம் கஷ்டம்.
முடிக்கிற
சனி பக்தியில கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன், நெகட்டிவான பதில். அதற்கான முறையான பரிகாரங்களை செஞ்சுக்கங்க. எதுவுமே கிடைக்காதுன்னு வேத ஜோதிடத்துல சொல்லப்படலை. கடக லக்னத்திற்கு சனி வந்து தடைகளையும் தாமதங்களையும் எட்டுக்குடையவன், அட்டமாதிபதின்ற முறையில் எடுத்துக்குவாரு. புதன் வந்து நீசபங்கமா இருக்கிறாரு. புதன் நீசபங்கமா உச்ச கிரகத்தோட இருக்கிறாரு. உங்க ஜாதகமே ரெண்டு ரெண்டு கிரகங்கள் உச்சமானாலே கொஞ்சம் ஒரு நல்ல யோக ஜாதகம் தான். ரெண்டு கிரகங்கள் உச்சமாகி சுக்கிரன், உச்ச சுக்கிரன், அதாவது தனித்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து லக்னாதிபதி பார்ப்பதும் ஒரு யோகம். அதே நேரத்தில் அந்த நீசன் வந்து லக்னாதிபதியை பார்க்கிறான்ற நிலைமையில லக்னாதிபதிக்கு, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சஷ்டாஷ்டகம் கேந்திரங்கள்ல இல்லை. அதாவது கன்னிராசியில உட்கார்ந்து ராசிக்கு 8ஆம் வீட்டுல சூரியன் உச்சமா இருக்கிறதுனால தடைகளுக்கு பிறகே அரசு உத்தியோகம் கிடைக்கும்.
ஆ.
சந்திரனை வலுப்படுத்துற முறையான பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. திங்களூர் போங்க. ஜென்ம இப்ப ராகுதசை நடக்குது. ராகுதசை நடக்கிறதுனால இந்த வேலை தடையை நீக்குவதற்காக கண்டிப்பா ஜென்ம நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்திற்கு முதல் நாள் சாயந்தரமே, அதாவது முதல் ஒரு இரவு, முழு இரவு காளகஸ்தியில தங்கி அடுத்த நாள் காலையில தரிசனம் பண்ணி குறிப்பா ருத்ராபிஷேக பூஜையில கலந்துக்கிறது. ருத்ராபிஷேக பூஜையில கலந்துக்கிறதன் மூலமா தாயார் சன்னதியிலையும் பகவான் காலத்திநாதன் சன்னதியிலையும் ஒரு நாளைக்கு நேரம் உங்களால் இருக்க முடியும். அந்த பரிகாரத்தை உடனடியாக பண்ணுங்க. ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு திங்களூர் போங்க. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திங்களூர்ல போயிட்டு ஒரு ஜாமம் எனப்படுகிற 2.5 மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ள இருங்க. ஒரு முறை ஒரு திங்கட்கிழமை சென்னையில குன்றத்தூர் என்ற விசேஷமான ஒரு சேக்கிழார் பெருமான் வசித்த ஊர், மிக மிக பழமையான பாரம்பரியமான ஊர். அந்த குன்றத்தூருக்கு பக்கத்துல ஸ்ரீபெரும்புதூர் போற வழியில சோமங்கலம் என்ற ஊர்ல சோமநாதீஸ்வரர் ஒரு அருமையான மிகப்பெரிய ஒரு அதிர்வுகள் உள்ள ஒரு ஸ்தலம், சந்திரனுக்குரிய ஸ்தலம். அந்த சோமநாதீஸ்வரர் ஆலயத்துல ஒரு திங்கட்கிழமை போயிட்டு ஒரு நாளிகை நேரம் முழுக்க இருங்க. இந்த பரிகாரங்களை செய்யும் பட்சத்துல, செய்ய கடவுள் அனுமதிக்கும் பட்சத்துல உங்களுக்கு இந்த சனி புக்தியிலேயே அரசு வேலை நிச்சயமாக உண்டு. வணக்கம்.